2026 ஆட்சியை பிடிக்க போகிறோம், அதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிற அதிமுக edappadi palaniswamy vikravandi இடைத்தேர்தலிருந்து ஓரம் ஒதுங்குவது ஒரு ஆபத்துக்குரியதாக போகலாம்ல சார் அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு?
இயலாமை, லீடர்ஷிப் இல்லை, அவர்கிட்ட ஈர்ப்பு சக்தி இல்லை. சி.வி. சண்முகத்தை நம்பி நிற்கணும்.
CV Shanmugam versus Edappadi அவர்களுக்குள்ள ஒரு சண்டை போயிட்டு இருக்கு வேட்பாளர் தேர்வில். அதனால தான் வந்து பிரச்சனை வேணான்னு எடப்பாடி ஒதுங்கிட்டாருன்னு ஒரு பேச்சு இருக்கு சார்.
கண்டிப்பாக சி.வி. சண்முகம் அதில் தன்னோட முடிவை வந்து பணம் செலவழிக்கிறது, நிற்கிறது, எல்லாத்துலேயுமே சிக்கல் இருக்குன்னு அவர் உணரவும் அந்த இடத்துக்குள்ள எடப்பாடியால் நிற்க முடியலை. அதான் உண்மை. 2 நாளில் வேட்பாளர் அறிவிக்கப்படுவார்னு கோயம்புத்தூரில் ப்ரெஸ் மீட் கொடுத்தவர் போட்டி இல்லைன்னு சொல்கிறாருன்னா அவரால் கேண்டிடேட் நிறுத்த முடியல சி.வி. சண்முகத்தை மீறி.
அதிமுகவே நான் தான் அப்படின்ற சொல்லக்கூடிய தருணத்தில் இந்த மாதிரியான முடிவு வந்து என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் சார்?
இது என் நண்பர், என் தம்பி ரங்கராஜ் பாண்டே தான் சொன்னோம், அடித்ததெல்லாம் டான் ஆக்கும். சசிகலாவை அடித்தாரு, தினகரன் அடித்தாரு, பன்னீர் அடித்தாரு, அடித்ததெல்லாம் டானாக்கும்னு எடப்பாடி பழனிசாமியை சொன்னீங்களே தம்பி ரங்கராஜ் பாண்டே, நீங்க தான் சொல்லணும். இது பயந்து ஓடனதா இல்லையா? பின்னங்கால் படரில் கூட ஓடனதா இல்லையா? ஒத்துக்கிட்டீங்களா இல்லையா? ஸோ இது பயந்து ஓடனதுதான்
இப்போ யாரோ 4 பேர் அடித்து டானானோ இல்லை, எடப்பாடி அடித்த 10 பேருமே டானு தான் அப்படின்ற கருத்தை சொல்லியிருந்தார்.
சொன்னார். இப்போ அந்த டான் என்னாச்சு? இப்போ சசிகலா அம்மையார் வராங்கன்னா அவங்க mukkulathor வந்து ரெட்டலைய, எடப்பாடி கையில் இருக்கிற ரெட்டலையை பிச்சு பெசரட்டாக்கி தூக்கி வீசிட்டாங்க. அடிச்சதெல்லாம் டான் இல்லை, 3 டானு mukkulathor டானு. அப்போ ராமதாஸுக்கும் எடப்பாடி கிட்ட நமக்கு பெரிய மரியாதை இல்லைங்கிறது அவருக்கு தெரியுது. பாமக போனதுல லாபம் அடைஞ்சிருக்கார். சேலத்தில் 8000 ஓட்டு டவுன்ல இருந்தவர் ரெட்டையில 50,000 ஓட்டு அதிகம்.
இப்போ அதிமுகவோடு பாமக இல்லை என்றாலும் அதிமுக வந்து நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்றீங்க.
பாமக இல்லாமலும் vanniyar ஓட்டை எடுத்ததுனால தான் இன்னைக்கு அவங்களுக்கு வந்து அந்த 20.4% வந்தாங்க. வன்னியர்கள் வந்து எடப்பாடி பின்னாடி போனதுல அதிமுக உள்ள vanniyar லீடரே ஷாக்டு. அப்போ ராமதாஸ் இங்க நிலைச்சி நின்னாதான் vanniyar அரசியல் தாக்கு பிடிக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
தேர்தலுக்கு பிறகு அதிமுகவில் பல சலசலப்புகள் இருந்துகிட்டே இருக்குது சார். இப்போ அவர்கள் எடுத்த முடிவு வந்து மிகப்பெரிய பேக் ஃபயராக மாறி இருக்கிறதா தான் பார்க்கணும். vikravandi தேர்தலை புறக்கணித்திருக்கிறார்கள். இது வந்து மறைமுகமாக எடப்பாடி அவர்கள் பாஜகவிற்கு ஆதரவு தெரிவிக்கிறார் என்ற ஒரு நரேஷன் இருக்குது. இன்னொரு நரேஷன் வந்து எப்படியாவது பாமகவை 2026 தேர்தலுக்கு நம் கூட்டணியில் சேர்த்து கொள்ள வேண்டும், அதற்காக பாமகவிற்கு இவர்கள் உதவி செய்கிறார்கள் என்ற ஒரு நரேஷன் இருக்குது. எப்படி சார் பார்க்குறீங்க? அது இல்லாமல் சசிகலா என்ட்ரி ஆகிறாங்க, அவங்க தொடர்ந்து வந்து ப்ரெஸ் மீட்டு நடத்துகிறாங்க. என்ன நடந்துட்டுருக்கு, எதை நோக்கி இது போயிட்டுருக்கு சார்?
உங்களுக்கே தெரியும், நான் என்ன கருத்து சொன்னாலும் தரவு இல்லாமல் சொல்ல மாட்டேன். மொட்டைச்சாத்தான் குட்டையில் விழுந்தான்னு சிலர் மாதிரி வாய்க்கு வந்ததை அடிச்சு விட வேண்டிய வழக்கம் கிடையாது. மீண்டும் நான் சொல்கிறேன், பாஜக கூட்டணியை அதிமுகவில் எடப்பாடி விரும்பலை. ஜெயக்குமார் ஓங்கி அடிச்சிருக்கிறாரு. அண்ணாமலையை மாற்றி பின்லேடன் வந்தாலும் கூட்டணி கிடையாதுங்கிறாரு. 40,000 கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு, 18% கிறிஸ்தவ முஸ்லீம் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கதாட்டு ஒரு அரசியல் கட்சி தலைவர், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் சொல்கிறாரு, சாத்தானின் பிள்ளைகள் நீ விமர்சனம் வர பண்ணாலும் 18% அவர் சொல்கிறாரு. இந்த ஓட்டு எதிராக போயிடும், ஸ்டாலினுக்கு மொத்தமாக குவிஞ்சிரும்னு எடப்பாடி அதை விரும்பலைங்கிறதான் 100க்கு 100 உண்மை. இதைத்தான் சிவி சண்முகமும் இந்த விஷயத்தில் சொல்கிறாரு. ஸோ பாஜக சொல்லி அவர் இதை செய்கிறாருன்னு அவரை நான் ஆதாரம் இல்லாமல் சிரமப்படுத்த விரும்பலை. அடுத்தபடியாக பாமக விஷயம். vanniyar வாக்குகள் வந்து ஓரளவு பல தொகுதிகளில் 10.5 கொடுத்தாருன்னு அது செயல்படுத்தப்படலை, அதில் பல இதுகள் இருக்குது. என்னோட இது வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் கொடுக்கணும். எடப்பாடி பண்ணது தவறு. அதில் வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனவர், ஆண்டி பண்டாரம், இந்த மாதிரிப்பட்ட சமங்களுக்கு அநீதி இழைச்சார். இந்த சமூகங்கள் எதிர்ப்பை சம்பாதிச்சார், கொடுத்தாருங்கிறதுல வன்னியர்கள் ஆதரவு அவர் கிடைக்குங்கிறத நானே சொன்னேன், அது கிடைச்சிருக்குது. ராமதாஸ் வந்து அதில் கொஞ்சம் இழப்ப பல இடங்களில் சந்திச்சிருக்கிறாரு. இப்போ நீங்கள் பாமக கூட்டணிக்காகன்னு சொன்னால், பாமக கூட்டணி edappadi palaniswamy 2024 விரும்பலை. அவர் பாமகவுக்கு வந்து அதிக சீட்டு ஒன்றும் கொடுக்க தயாராக இல்லை. யாருமே கூட்டணி இல்லாத டைமில் பாமகவும் வேண்டான்னு சொல்லிட்டா அது வந்து கட்சிக்காரன் ஏற்றுக்க மாட்டான். அதனால பாமக வரும்போது சீட் ஷேரிங்கில் சப்ப சீட்டு தான் கிடைக்கும், குறைஞ்ச சீட்டு தான் கிடைக்கும்னு சொல்லி நைசிட்டியோட தட்டி விட்டுறது. அது வந்து ஒரு டினையலை டீசெண்டாக பண்ணுறது. எடப்பாடி ராஜேந்தர் இதெல்லாம் தெரிஞ்சவர் தான். ராமதாஸுக்கும் இப்படி செய்கிறாருங்கிறது தெரியும். விடாக்கண்டம் கொடாக்கண்டம் கதை தான் அது. அப்போ ராமதாஸுக்கும் எடப்பாடி கிட்ட நமக்கு பெரிய மரியாதை இல்லைங்கிறது அவருக்கு தெரியுது. இன்னொரு இதில் பார்த்தா பாஜக போனதில் edappadi palaniswamy முதல் ரவுண்டில் பெரிய நஷ்டம் அடைஞ்சிட்டார். பாமக போனதில் லாபம் அடைஞ்சிருக்காரு. மனசாட்சிப்படி பேசணும், தரவுகளோட பேசணும். இது சேலத்தில் 8000 ஓட்டு டவுனில் இருந்தவர் ரெட்டையில் 50,000 ஓட்டு அதிகம்.
இப்போ அதிமுகவோடு பாமக இல்லை என்றாலும் அதிமுக வந்து நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்றீங்க.
பாமக இல்லாமலும் vanniyar ஓட்டை எடுத்ததுனால தான் இன்னைக்கு அவங்களுக்கு வந்து அந்த 20.4% வந்தாங்க.
ஆனால் நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா அப்போ அவங்க vikravandi யில் அவங்க தேர்தலில் நின்று இருக்கலாமே சார், ஏன் சார் அதை புறக்கணிக்கிறாங்க?
அதுதான் vanniyar சமூகத்தின் தன்மை. அவங்க சேலத்தில் எடப்பாடி பின்னாடி நின்றுருக்காங்க, தர்மபுரியிலையும் எடப்பாடியை ஓரளவு காப்பாற்றிருக்காங்க. அன்பழகன் 23% வந்துட்டு. வெள்ளூரில் அவங்க வந்து இவர் கதிரானந்த காப்பாற்ற போயிட்டாங்க. ஏசி சண்முகத்தை காலி பண்ணி விட்டுட்டாங்க.
அதாவது தன்னுடைய சொந்த சாதியிலே அவங்க தேர்ந்தெடுத்து தான் ஓட்டு போடுறாங்க.
எல்லா இடமும் அந்த மாதிரி அவங்க செலக்டிவாக தான் போகிறாங்க. தர்மபுரியில் கூட அதிக அளவு பாமக பின்னாடி தான் நின்னாங்க.
இப்போ வன்னியர்களுக்கு கட்சி முக்கியம் இல்லை, கேண்டிடேட் தான் அவங்க பார்க்குறாங்க. அப்படி எடுத்துக்கலாமா அதை?
கண்டிப்பாக வன்னியர்கள் வந்து எடப்பாடி பின்னாடி போனதில் அதிமுகவில் உள்ள vanniyar லீடரே ஷாக்டு, அவங்களும் ஒரு காரணம். அப்போ ராமதாஸ் இங்கே நிலைச்சி நின்னாதான் vanniyar அரசியல் தாக்கு பிடிக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க.
இப்போ அதுக்கு எடப்பாடி உதவி செய்கிற மாதிரி இருக்கே சார். இப்போ தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக இருக்கிறாங்க. இப்போ அடுத்த 2026 ஆட்சியை பிடிக்க போகிறோம், அதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிற அதிமுக edappadi palaniswamy vikravandi இடைத்தேர்தலிருந்து ஓரம் ஒதுங்குவது ஒரு ஆபத்துக்குரியதாக போகலாம்ல சார் அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு?
இயலாமை, லீடர்ஷிப் இல்லை, அவர்கிட்ட ஈர்ப்பு சக்தி இல்லை. சி வி சண்முகத்தை நம்பி நிற்கணும்.
இன்னொரு செய்தி வருது, CV Shanmugam vs Edappadi அவர்களுக்குள்ள ஒரு சண்டை போயிட்டு இருக்கு வேட்பாளர் தேர்வில். அதனால தான் வந்து பிரச்சனை வேணான்னு எடப்பாடி ஒதுங்கிட்டாருன்னு ஒரு பேச்சு இருக்கு சார்.
கண்டிப்பாக சி வி சண்முகம் அதில் தன்னோட முடிவை வந்து பணம் செலவழிக்கிறது, நிற்கிறது, எல்லாத்துலேயுமே சிக்கல் இருக்குன்னு அவர் உணரவும் அந்த இடத்துக்குள்ள எடப்பாடியால் நிற்க முடியலை. அதான் உண்மை. 2 நாளில் வேட்பாளர் அறிவிக்கப்படுவார்னு கோயம்புத்தூரில் ப்ரெஸ் மீட் கொடுத்தவர் போட்டி இல்லைன்னு சொல்கிறாருன்னா அவரால் கேண்டிடேட் நிறுத்த முடியல சி வி சண்முகத்தை மீறி.
ஆனால் இது வந்து ஒரு எடப்பாடின்ற ஒரு இமேஜ் இருக்குல்ல சார். இப்போ சசிகலாவை ஒழிச்சு கட்டிட்டாரு, ரெட்டையில வாங்கியிருக்காரு, இப்போது நான் தான் வந்து ஒரு அதிமுகவே நான் தான் அப்படின்ற சொல்லக்கூடிய தருணத்தில் இந்த மாதிரியான முடிவு வந்து என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் சார்?
ஆ ஆ இது என் நண்பர், என் தம்பி ரங்கராஜ் பாண்டே தான் சொன்னோம், அடிச்சதெல்லாம் டான் ஆக்கும். சசிகலாவை அடிச்சாரு, தினகரன் அடிச்சாரு, பன்னீர் அடிச்சாரு, அடிச்சதெல்லாம் டானாக்கும்னு எடப்பாடி பழனிசாமியை சொன்னீங்களே தம்பி ரங்கராஜ் பாண்டே, என் சகோதரர், அவர் வேற விஷயம். நீங்க தான் சொல்லணும், இது பயந்து ஓடனதா இல்லையா, பின்னங்கால் படரில் பட ஓடனதா இல்லையா, ஒத்துக்கிட்டுறீங்களா இல்லையா? ஸோ இது பயந்து ஓடனதுதான்.
இப்போ யாரோ 4 பேர் அடித்து டானானோ இல்லை, எடப்பாடி அடித்த 10 பேருமே டானு தான் அப்படின்ற கருத்தை சொல்லியிருந்தார்.
சொன்னார். இப்போ அந்த டான் என்னாச்சு? எப்படி இருந்தானா இப்படி ஆயிட்டேன்னு சொல்றீங்களா? ஓடிட்டார்ல. அப்போ vanniyar எழுச்சி வந்தா, vanniyar எழுச்சி வரும்போது எடப்பாடியிலே 3வது போச்சு ரெட்டால. ஐ கணேசன் நம்ம நண்பர் தட்டி தூக்கி மேலே நின்னாரு. இப்போ அதே எடப்பாடியில் ராமதாஸை வீழ்த்தி 50,000 ஓட்டுல நிற்கிறாரு. உண்மை, நம்ம தரவுகளை வச்சு சொல்றாங்க. இப்போ எடப்பாடியில ராமதாஸை வீழ்த்தியிருக்காரு edappadi palaniswamy, உண்மை. அதே edappadi palaniswamy இதே எடப்பாடியில ஐ கணேசங்கிற வன்னியர்கிட்ட வீழ்ந்திருக்காரு ரெட்டால 3வது பேருக்கு. அப்போ அவருக்கு சந்தேகம், இந்த வன்னியர்கள் வந்து அப்படியே ராமதாஸ் பின்னாடி நின்று, ராமதாஸ் பின்னாடி நின்னாதான் நமக்கு அரசியல் வாழ்வு, அல்லது எல்லாரும் காமராஜ் நம்மளை ட்ரீட் பண்ண மாதிரி ட்ரீட் பண்ணிடுவாங்க, ராமதாஸ் பின்னாடி நிற்கணும்னு ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா இவர் 3வது போயிடுவார், டெபாசிட் போயிடும். ஸோ அந்த இடத்துக்குள்ள பயந்து ஒதுங்கிட்டார். அது இன்னொரு வகையில் புத்திசாலித்தனமாக போயிட்டாரு.
இப்போ ஒரு
ராஜேந்திர முடிவு, வருமுன் காக்கு நடவடிக்கை எடுத்துட்டாரு, ரொம்ப தெளிவாக போயிட்டாருன்னு சொல்லிக்கலாம். அதான் கண்ணன் சத்திரியர்னு vanniyar இதில் ரொம்ப இதாக உள்ள ஒரு தம்பி, அவர் அந்த கருத்தை தான் என்கிட்ட சொன்னார். கேண்டிடேட் நிற்க மாட்டாங்க சார், சி வி சண்முகம் போட்டியிட விரும்பலை சார், சி வி சண்முகத்தை மீறி எடப்பாடி பழனிசாமியால் கேண்டிடேட்டை நிறுத்த முடியாது சார்னு அந்த vanniyar அமைப்புகளில் பாட்டாளி மக்கள் கட்சியில் என் கூட நான் செய்தி தொடர்பாளர் இருக்கும்போது துணை செய்தி தொடர்பாளராக இருந்தவர் அந்த தம்பி அந்த முன்னாடியே சொல்லிட்டாப்புல நிற்க மாட்டாங்கன்னு. அதே மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவரும் நிற்க மாட்டாங்க அவங்கன்னு சொன்னாப்புல. நான் சொன்னேன், அது எப்படி நிற்காம இருப்பாங்க, இது நிற்கலைன்னா இமேஜ் அடிபட்டு போகும். ஜெயலலிதாவே கடைசியாக இனி எந்த தேர்தலையும் புறக்கணிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அப்போ ஜெயலலிதா பேரை சொல்லியும் இதற்கு சப்பக்கட்டு கட்ட முடியாது, எப்படி அவங்க நிற்காம இருப்பாங்க, ரெண்டாவது இடம் வந்திருக்காங்கன்னு நாம் சொன்னோம். ஆனால் அவங்க நிற்கலைங்கிறது இன்னைக்கு நிரூபணமாக இருக்குது. இதில் இன்னொரு பார்வை என்னென்னா, திமுக அங்கே 48% வாக்கில் இருக்குது. இந்த விழுப்புரம் மக்களவைக்குள்ள உள்ள விக்கிரவாண்டி செக்மெண்ட்ல ரவிக்குமாரோட அடையாள சின்னமான பானை சின்னத்துக்கு எதிராக ரெட்டையில எடுத்தது அதிக ஓட்டு. ஆனால் இந்த பானை சின்னத்துக்கு எதிராக உதயசூரியனுக்கும் போது கண்டிப்பாக ஒரு 10% வாக்கு பிசி கம்யூனிட்டி வாக்குகள் வந்து அப்படியே உதயசூரியனுக்கு திரும்பிடும். உண்மை, உதயசூரியனுக்கு அப்படியே திரும்பிடும். இது சிபி சண்முகத்துக்கு களத்துக்குள்ள ரொம்ப நன்றாகவே தெரியும். அடுத்தபடியாக பாமக 10.5 எடப்பாடியும் ஏமாத்திட்டாரு, ஸ்டாலினும் ஏமாத்திட்டாரு. இப்போ எல்லாருமே நம்மளை ஏமாத்திட்டாங்க. எடப்பாடி எடுத்தங்க கவுத்துன்னு சொல்லி செயல்பட முடியாமல் பண்ணிட்டாப்புல. ஸ்டாலின் சும்மா பேரளவில் ஒரு அப்பீலை போட்டுக்கிட்டு கோர்ட்டில் அடி வாங்கிட்டு இப்போ எதுவும் செய்ய மாட்டேங்கிறாருன்னு ராமதாஸும் எடப்பாடியையும் ஸ்டாலினையும் vanniyar விரோதி 10.5க்கு எதிரானவங்கன்னு அவர் அவருக்கு அரசியல் பண்ணுவார். நான் ஆணித்தரமாக சொல்கிறேன், ஜாதிவாரி கணக்கெடுத்து நடத்தி தான் கொடுக்கணும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி 1 year 1931 census மாதிரி 17 இருந்தால் அதோட கூடுதலாக கொடுங்க. எடுத்தேங்க கொடுத்துன்னுட்டு அம்பாசங்கர் கமிஷனை வச்செல்லாம் கொடுக்கக்கூடாது. அம்பாசங்கர் கமிஷனில் வச்சு கோவை செழியன் என்ன சொல்கிறாரு, அம்பாசங்கர் கமிஷன் ஓபிசிகளில் ஃபஸ்ட்டு vanniyar, ரெண்டாவது நாடாருன்னு சொல்கிறாப்புல. அப்போ கோவை செழியங்கிற வெள்ளாள கவுண்டர் என்ன சொல்கிறாரு, அம்பாசங்கர் vanniyar கொங்கு வேளாளர் மேலே துவேஷமும் காழ்ப்புணர்ச்சியும் வன்மமும் கொண்டவர். அதனால கொங்கு வேளாளர் மேல உள்ள வன்மத்தில் வன்னியரான அம்பாசங்கர் நாடார ரெண்டாவது சொல்லியிருக்கிறாரு. நாடார் இவங்க பகுதியில் இல்லாத ஜாதி, நாடார் இவங்களுக்கு எதிரி இல்லாத ஜாதி, எங்களை எதிரியாக கருதி எங்களை வந்து எண்ணிக்கை குறைச்சிட்டாரு அம்பாசங்கருங்கிற ஒரு குற்றச்சாட்டை கோவை செழியங்கிற கொங்கு வேளாளர் தமிழ் தேசிய அரசியல் செய்தவர் கேசி பிலிம்ஸ், குமரிக்கோட்டம் போன்ற உழைக்குங்கரங்கள் நினைக்கிறேன், குமரிக்கோட்டம் போன்ற பல படங்களை எம்ஜிஆர் வச்சு எடுத்தவர், எம்ஜிஆருக்கு நண்பர். அவர் வந்து இந்த கருத்தை கொங்கு வேளாளர் பேரவையும் தமிழ் தேசிய அரசியலையும் முன்னெடுத்தவர். இப்படி ஒரு கருத்தை அவர் சொல்றாரு. அதுல இருந்து குமரியானந்தன், நெடுமாறன், ஜான் வின்சென்ட், ஆண்டித்தேவர், இப்படி எக்கச்சக்க பேர் குலச்செல்லையா அம்பாசங்கர் கமிஷனை எல்லா ஜாதியுமே ஏற்றுக்கல. அப்ப யாரும் ஏற்றுக்காத அம்பாசங்கரை வச்சு எடப்பாடி செய்ததே தவறு, எடப்பாடி செய்ததே அநீதி. அவர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு போட்டுக்கிட்டு அப்புறம் அம்பாசங்கர் கமிஷன் அடிப்படையில் அவர் போட்டது தவறு. அதுலேயும் கூட நியாயம் இல்லாமல் நாம சொல்லக்கூடிய இந்த சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் 8-10% இருக்காங்க, அவங்களுக்கு மிகப்பெரிய அநீதியை செய்தார். அதுக்காக தான் இன்னைக்கும் அவரை நான் தர்மத்தின் பக்கம் நின்று நியாயத்தின் பக்கம் நின்று இந்த சமூகங்களுக்கு செய்த அநீதிக்காக தான் அவரை நான் ஏற்றுட்டு இருக்கிறேன். ஸோ அது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் அது கொடுக்கப்படணுங்கிறது என்னோட ஆணித்தரமான கருத்து. ஆனால் vanniyar கூட இருந்தால் கூட கொடுத்துக்கலாம், நோ இஷ்யூஸ். இது ராமதாஸ் 10.5 வச்சு களத்துக்குள்ளே நிற்பார். இது vanniyar ஓட்டு டப்புன்னு சிவி சண்முகத்தை வச்சு எடப்பாடிக்கு விழுந்தது வந்து டப்புன்னு ராமதாஸ் சைடு மாறிடலாம், பெண்ணகரம் மாறி வந்துடலாம். அப்போ முதல்ல விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக விழுந்த ஓட்டு உதயசூரியனுக்கு போயிடலாம். 10.55க்காக இவருக்கு விழுந்த vanniyar ஓட்டு மீண்டும் பாமகவுக்கு போயிடலாம். அதையும் தாண்டி சீமானுக்கு ஈர்ப்பு சக்தி இருக்கு. அமைப்பு பலம் இல்லை சீமானுக்கு, ஆனால் ஈர்ப்பு சக்தியை வச்சு சீமானுக்கு ஒரு பிரச்சாரத்துக்கு ஒரு வேல்யூ இருக்கு, வாக்கு வலிமை கிடைக்குது. அது ஈரோடு கிழக்கிலே பார்த்தோம். நம்ம ஈரோடு கிழக்கில் சீமானுக்கு ஈர்ப்பு சக்தியும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு இல்லாததும் தெள்ள தெளிவாக நாம் அதை ஆதாரத்தோட பார்த்தோம்.
இப்போ
அப்போ மூன்றாவது முறையில் சீமானாலையும் ஒரு பாதிப்பு வந்துடலாம். இவ்வளவும் வரும்போது மூணாவது இடம் போய் டெபாசிட் போய் பாமக ரெண்டாவது இடம் வந்துட்டுன்னா, ஸோ இது சிவி சண்முகத்துக்கு அச்சம். இந்த மாதிரிப்பட்ட குழப்பத்தில் அவங்க களத்தை விட்டு ஓடிட்டாங்க, பயந்துட்டாங்க.
பயந்துட்டாங்க. ஒரு பக்கம் எடப்பாடியினுடைய இமேஜ் வந்து இந்த இடைத்தேர்தல் மூலமாக காலியாகுதுன்றத, இன்னொரு பக்கம் சசிகலாவுடைய எழுச்சி எப்படி சார் பார்க்குறீங்க? இத்தனை நாள் அமைதியாக இருந்தவர்கள் எடப்பாடி சரியாக எப்போது ஒடுங்குகிறாரோ அந்த நேரத்தில் வராங்க. இது எப்படி ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா?
சசிகலா பொறுத்தளவில் கவர்னர் வரமாட்டார், ஆகஸ்ட் 15 விடுதலை இல்லை, பிஜேபி இங்கிலீஷ் அலையன்ஸில் வரக்கூடாதுன்னு நான் எங்கள் டீம் மட்டும்தான் சொல்லி சாதிச்சுது. அதை என் தம்பி சவுக்கு சங்கர் you are கிரேட்னு பாராட்டியிருக்கிறான். அதை பாராட்டுறதுக்கு மனசு இல்லாமல் பலரும் புழுங்குறாங்க. எனிவே, ஆனால் சசிகலா மேலே நான் என்னைக்கும் குறைச்சி மதிப்பிடலை. ஜெயலலிதாவின் உயிர் தோழிங்கிறதான் என்னோட அந்த அம்மையார் பற்றி என்னோட பார்வை. ஜெயலலிதா மரணத்தில் அந்த அம்மையாருக்கு தொடர்பு இருக்குன்னா நான் எந்த இடத்துலையும் நான் பேசலை. இப்போ சசிகலா அம்மையார் வராங்கன்னா அவங்க mukkulathor வந்து ரெட்டலையை, எடப்பாடி கையில் இருக்கிற ரெட்டலையை பிச்சு பெசரட்டாக்கி தூக்கி வீசிட்டாங்க. mukkulathor இனிமேல் எந்த காலமும் எடப்பாடியை ஏற்றுக்க மாட்டாங்க. அடித்ததெல்லாம் டான் இல்லை, 3 டானு mukkulathor டானு. டானுன்னு சொல்லலை, தலைவர், அரசியல் தலைவர்கள்.
புரியுது சார், உதாரணத்துக்காக சொல்கிறீங்க.
புரியுது. நம்ம நான் மதிப்பேன், எல்லாத்தையுமே மதிப்பேன். ஸோ அந்த இதில் வந்து அந்த சமூகம் ஏற்றுக்காது, அது ஏற்றுக்க மாட்டோங்கிறத நிரூபித்து காட்டிட்டாங்க. அதே போல் முக்குலத்தோருக்கு எதிராக நாடார்கள் இலவசமாக வாக்களிப்பாங்கங்கிற ஒரு கருத்தையும் வந்து இல்லைன்னு நம்மளும் அடித்து காட்டிட்டோம். அப்போ சவுத்தில் ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சவுத்தில் நம்ம edappadi palaniswamy தேர மாட்டார், அப்போ ரெட்டால தேராது, நம்ம களத்துக்குள்ளே இறங்குனா நம்ம இதாகலான்னு சவுத்தில் உள்ள வேலாயுத அண்ணனோட டாக்டர் கூடலாம் அந்த நின்னாங்க சசிகலா அம்மையார் பக்கத்தில். ஸோ அவங்க அந்த அந்த இடத்துக்குள்ளே அவங்க அரசியலை பண்ணுறாங்க.
இப்போ இதை எடப்பாடி எப்படி சார் டேக்கிள் பண்ணுவார்? அமைதியாக தான் இருக்கார், எதுவுமே பேசலை.
எடப்பாடி வந்து அவர் அதிமுக நான் தான் சொல்கிறார், அதிமுக நான் தான் சொல்கிறார். பாராளுமன்ற தேர்தலோட 1% வாக்கு அதிகம் பெற்றேன்னு சொல்கிறார். டேட்டா தான் சொல்லுது. என்னோட கணிப்பு அவருக்கு 17% வாக்கு தான் இருக்குது. பட் டேட்டா 20.4. 17% மேலே எந்த கட்சியும் அவரை மதிக்க மாட்டாங்க.
24 சொன்னோம்ல, 1% பலம் உள்ள கட்சி கூட எடப்பாடி கூட கூட்டணி வைக்க மாட்டாங்கன்னு சொன்னால் அதான் நடந்தது. பட் அவருக்கு அதிர்ஷ்டம், 0.5% ஓட்டு எடுத்த தேமுதிக விஜயகாந்த் மரண சிம்பதியில் 5-6% வாக்கு கான்ட்ரிபியூட் ஆயிட்டு, அதுவும் அரசியல் தரங்கத்துக்குள்ள சிஎம்முக்கு தெரியுது, உளவுத்துறைக்கு தெரியுது, சென்ட்ரல் ஐபிக்கு தெரியுது, அண்ணாமலைக்கு தெரியுது, சீமானுக்கு தெரியுது. சீமான் விஜயகாந்தை பற்றியெல்லாம் புகழ்ந்து பேசிட்டு இருக்காரு பார்த்தீங்களா? அப்போ விஜயகாந்துக்குன்னு ஒரு பெரிய வேல்யூ இருக்குது. காளியம்மாள் நாம் தமிழர் மிக முக்கியமான ஒரு தலைவி. அந்த சகோதரி வந்து விஜயகாந்த் நினைவிடத்துக்கு நேற்று போயிருக்காங்கன்னா 6% ஓட்டுக்கு மேலே விஜயகாந்தை வச்சு அதிமுக ரெட்டலைக்கு விழுந்திருக்கு தமிழ்நாடு ஃபுல்லாங்கிறத உணர்ந்துக்கிட்டாங்க எல்லாரும். அதனால விஜயகாந்தை குளோரிஃபை பண்ணுறாங்க. இன்னும் சொல்ல போனால் விஜயகாந்துக்கு நினைவிடத்துக்கு இன்னைக்கு எம்ஜிஆர், ஜெயலலிதா, அண்ணா, கலைஞர் நினைவிடத்தோட அதிக கூட்டம் விஜயகாந்துக்கு வருது. உண்மையான பத்திரிகையாளர்கள் ரெண்டு இடத்துலையும் ஒரு பத்திரிகை ஆளை போட்டு எங்கே மக்கள் அபிமானமோட வாரான்னு பார்த்தாங்கன்னா அந்த 4 சமாதி இருக்கக்கூடிய அந்த இடத்த விட விஜயகாந்த் மேல உள்ள அபிமானத்துக்கு அதிகம் வாராங்கங்கிறது கண்கூட நான் பார்த்த உண்மையை தான் நான் அந்த இடத்துக்குள்ள பதிவு பண்ணுறேன். ஸோ அதிமுகவோட பலம் வந்து 17% மேலே யாரும் மதிக்க மாட்டாங்க. அவரால் 2024 மாதிரி 26லையும் அணி அமைச்சு விட முடியாது. அரசியல் விமர்சகர்கள் அவருக்கு ஆதரவாக பேசக்கூடியவங்க கலர் கலராக 24 ரீல் விட்ட மாதிரி 26ல ரீல் விட்டு சந்தோஷப்படுவாங்க, அணி அமைச்சு விட முடியாது. ஆனால் அவர் வந்து பிடிச்சிக்கிட்டேன், ஒற்றை தலைமை நான் தான், இதை என்னமோ நான் ஏன் விட்டுட்டு போனோம்? இன்னைக்குள்ள மாடர்ன் பொலிட்டிக்ஸ் உங்களுக்கு தெரியும். கையில் கிடைச்சாச்சு, பிடிச்சாச்சு, இதை நான் ஏன் விடணும்னு அவர் கேட்பார்.